Arul Tharum Ayyappan Ninaivellam Sabarimalai. சுவாமியே சரணமையப்பா. இருமுடி தாங்கி சரணம் விழித்து சபரிக்கு வருவோமே, ஐயப்பா உன்னை நாங்கள் கண்ணார கண்டோமே. விரதபலம் தருவது புண்ணியம் புண்ணியமே, விதிதனை மாற்றிடும் சபரிக்கு வந்தால் என்னும் புண்ணியமே. விதிதனை மாற்றும் சபரிக்கு வந்தால் ஜென்ம சாபல்யமே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே சரணமையப்பா. ஆன்மீக பக்த கொடிகளே, நான் உங்கள் அபிமான பக்தி பாடகர் கந்தர்வ கானஜோதி கலை மாமணி அமரர் வீரமணி சுவாமியின் இசை வாரிசு Veeramani Kannan. என்னுடைய பணிவான வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. தெய்வங்களுக்கு பிடித்தமான மாதங்கள் இந்த கார்த்திகையும் மார்கழியும். ஏன் தெரியுமா? மாதங்களில் மார்கழி என்று இறைவனே தன்னை ஆட்கொண்டு பக்தர்களை அரவணைத்து கொண்டு செல்லும் இந்த அற்புதமான மாதங்கள்தான் கார்த்திகையும் மார்கழியும். நன்றாக பாருங்கள், மார்கழி மாதத்திலே ஆண்டாள் திருப்பாவை பாட என் ஸ்ரீரங்கநாதர் பள்ளி கொண்ட எம்பெருமான் துயிலெழுப்பும் அற்புதமான வைபவம். அதே போன்று மாணிக்க வாசகர் தன்னை பெண்ணாக உருவகப்படுத்தி கொண்டு எம்பெருமான் திருச்சிற்றம்பலம் திருவண்ணாமலை ஈஸ்வரனை நினைத்து திருவெம்பாவை பாட இறைவனை துயிலெழுப்பும் அற்புதமான வைபவம்தான் இந்த மார்கழி மாதம். திருப்பாவை திருவெம்பாவை கனெக்டிவிட்டி பாருங்க. திருப்பாவை யாருக்கு? விஷ்ணுக்கு. திருவெம்பாவை யாருக்கு? சிவபெருமானுக்கு. ஹரியும் ஹரனும் இணைந்து கொண்டாடும் இந்த வைபவத்தில் ஹரிஹரன் இணைந்து பெற்ற ஹரிஹரபுத்திரன் அந்த சபரிமலை சாக்ஷாத் ஸ்ரீ ஐயப்பனின் அற்புதங்களைத்தான் நாம் பார்க்கப் போகிறோம். Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சரி, எதனால் ஐயப்பன் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நமக்கு இருக்கிறார் என்பதை முதலில் பார்ப்போம். நீங்களெல்லாம் கேட்கலாம், சுவாமி பிள்ளையார் இருக்கார், முருகன் இருக்கார், இவ்வளோ கடவுள்கள் நமக்கு இருக்கிறார்கள், இந்த ஐயப்பன் என்ற கடவுள் தனித்துவமாக விளங்குவதன் அம்சம் என்ன?
ஹரியும் சிவனும் ஒன்று என்ற தத்துவத்தை உணர்த்தும் வகையிலே நமது தமிழகத்திலே சங்கரன் கோவில் என்ற ஆலயத்திலே சங்கர நாராயணனாக நமக்கு காட்சி தருகிறார் எம்பெருமான் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும். அந்த ஹரிஹர சங்கமத்திலே ஹரிஹரசுதன் ஐயன் ஐயப்ப சுவாமி நித்திய பிரம்மச்சரியம் என்ற புனிதத்தன்மையோடு நமக்கெல்லாம் கலியுகத்திலே அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். சரி, ஐயப்பன் பிரம்மச்சரிய கடவுள். ஆனால் சாமி, நிறைய இடத்துல நாங்கள் பார்க்குறோம் சாஸ்தா கல்யாணம் நடக்கிறது, பூர்ணா புஷ்கலாம்பா சமேத ஸ்ரீ ஹரிகரபுத்திரன் திருக்கல்யாணம்னு கொண்டாடுறாங்க. இது என்ன சாமி ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சாஸ்தா என்பவர்தான் மூலம். அந்த சாஸ்தாவின் ஒரு வடிவம்தான் கலியுகத்திலே ஐயப்பனாக அவதாரம் எடுத்து நமக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். இந்த சுவாமி ஐயப்பன் தான் நித்திய பிரம்மச்சாரியாக சபரிமலையிலே நமக்கெல்லாம் தவக்கோலத்திலே சின் முத்திரை கோலத்தோடு நமக்கு காட்சி தருகிறார். இந்த ஹரிகரசுதன் ஐயப்பன் எப்படியெல்லாம் நமக்கு வாழ்க்கையிலே திருப்பு முனையை அமைக்கிறார் என்பதையும் வருகின்ற நாட்களிலே காணப்போகிறோம். பக்தர்களை மறவாதீர்கள், இந்த ஹரிகரசுதன் ஐயப்பன் வழிபாடு மிகவும் முக்கியம். மார்கழி காலங்களிலே பொதுவாகவே அறிவியல் நம்ம சொல்லுவோம் தெரியுமா, விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் சொல்லுவோம். என்ன விஞ்ஞானம் மெஞ்ஞானம்? அஞ்ஞானம்ன்றது உங்களுக்கு தெரியும், அது வெறும் மாயை. அதாவது இந்த மாதிரி வாழ்க்கையில் நான் தினமும் பார்க்குற மெட்டீரியலிஸ்டிக் ஆசைகள்னு சொல்லுவோம், விஷஸ்னு இங்கிலீஷில் வந்து நம்ம சொல்லுவோம். என்ன, ஒரு மனுஷனாக பிறந்தா நமக்கு ஒரு நல்ல வீடு, ஒரு நல்ல காரு, ஒரு நல்ல ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பேங்க் பேலன்ஸு, நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தரமான கல்வி, வாழ்க்கையில் நம்மளும் இந்த வாழ்க்கைன்ற ஒரு ஓட்டம் ரேஸில் இதெல்லாம் நமக்கு ஒரு மனிதனாக பிறந்தால் அவனுக்குள்ள, அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் தனக்குள்ள ஒரு பேசிக் ஒரு ஆசைகள் இதெல்லாம். இரண்டாவது சொசைட்டி ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சமூகத்தில் நன்மதிப்பு கொண்டவராக நாம் இருக்க வேண்டும் என்பது நமக்கெல்லாம் ஒரு சின்ன ஆசை. சரி, இந்த ஆசைகள் எல்லாம் நமக்கு நிறைவேற்றி தரணும். அதற்கு யார் முக்கியம்? கடவுள். கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஜென்ரலாக கோயிலுக்கு போனால் ஆண்டவா, எனக்கு இன்றைக்கி நாள் நல்லபடியாக போகணும், எனக்கு மேலிடத்துல எந்த ப்ரெஷரும் இருக்கக்கூடாது, நிம்மதியாக நான் வேலை பார்க்கணும், நிறைய இன்க்ரிமெண்ட் வரணும், நிறைய ப்ரமோஷன் வரணும், நல்லா இருக்கணும், கூடிய சீக்கிரம் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பசங்களுக்கு நல்ல கல்வியை கொடுக்கணும், பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரி வேறு விதமான பலதரப்பட்ட வேண்டுதல்கள் இறைவனிடம் நாம் வைக்கிறோம். பட் நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? எனக்கு தெரிந்த எங்களுடைய குருசாமி எமன் நம்பியார் சொன்னது என்ன தெரியுமா? இறைவனிடம் எதையும் கேட்காதே. நம்ம கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுறோமா? பிரார்த்தனை என்பது மனதளவில் connectivity, one to one eye contact அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும் நாம் வந்து கடவுள்கிட்ட நேராக பிரார்த்தனை பண்ணி அவர் கூட பேசணும். பேசும்போது உங்களுக்கு எந்த ஆசையும் மனசில் இருக்கக்கூடாது. கடவுளுக்கு தெரியும் நமக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும். எந்த தெய்வமாக இருந்தாலும் நாம் வந்து கடவுள்கிட்ட நேராக பிரார்த்தனை பண்ணி அவர் கூட பேசணும். பேசும்போது உங்களுக்கு எந்த ஆசையும் மனசில் இருக்கக்கூடாது. கடவுளுக்கு தெரியும் நமக்கு எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும். உடனே நீங்கள் உடனே ஒரு கொஸ்டின் பாஸ் ஆகும், எப்போங்க வாழ்க்கையில் அறுபது வயசுக்கு அப்புறமா, அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் எல்லாம் கொடுத்து எனக்கு என்னங்க பிரயோஜனம்? கர்ம வினை என்பது நம் கூடவே பிறந்தது. போன ஜென்மத்தில் நாம் என்ன பாவ புண்ணியங்கள் செய்தோமோ, பேங்க்கில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, கிரெடிட்ஸ் அண்ட் டெபிட்ஸ், அதுதான் நம்மளுடைய பாவ புண்ணிய கணக்கை பொறுத்து தான் நம்முடைய கர்ம வினை. எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், கண்ணுக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் மாணிக்க விநாயகம் என்ற ஒரு பாடகர். அவருக்கு மிகச்சிறந்த பாடகர், மிகச்சிறந்த இசையமைப்பாளர். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். அவருக்கு லைஃப்பில் பிரேக்குன்றது வந்து ஐம்பது வயசுக்கு அப்புறம் வந்தது. அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த நேரத்தில்தான் அவருக்கு கடவுள் அவருக்கு கொடுத்த ஒரு பிச்சை வாழ்க்கையில். அந்த மாதிரி கடவுளுக்கு வந்து எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு அவருக்கு தெரியும். நாம் எதையும் கேட்டு அவரை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணவே கூடாது. நம் கடமை என்ன? பெற்றோர்களே, இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவுசெய்து நீங்கள் எல்லோரும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வருங்கால சந்ததியினர், குழந்தைகள், எப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு பெற்றோரும் குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது முக்கியம், பாட்டு, டான்ஸு இதெல்லாம் முக்கியம்ல, அனுப்புறீங்கல்ல. நம்முடைய குழந்தைகள் ஏதாவது ஒரு துறையிலே சாதிக்க வேண்டும், இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குல்ல. அந்த மாதிரி கிருபானந்த வாரியார் கூறியது போன்று இறை தேடுவதோடு இறையையும் தேடு. வாரியார் சுவாமிகள் சொல்றார், சாப்பாடுக்கு எப்படி அலையிறோம் நம்ம, இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தானங்க உழைக்கிறோம் எல்லாருமே. அப்பேற்பட்ட அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது என்று கடவுள் கொடுத்த இந்த அற்புதமான மனித ஜென்மத்திலே இருபத்தி நான்கு மணி நேரம் நமக்கு வாழ்க்கை இருக்கிறது ஒரு நாள். அதில் ஒரு ஐந்து நிமிடம், ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் செகண்ட்ஸ், முந்நூறு நொடிகள் கடவுளுக்கு ஒதுக்க முடியாத நம்மளால்? நம்ம குழந்தைகளுக்கு நாம் தான் கற்றுத்தர வேண்டும். காலையில் குளிப்பாட்டுறீங்க, அர்ஜென்ட்டாக பவுடர் போடு, சோப்பு போட்டு மூஞ்சியை கழுவு, ஸ்கூலுக்கு போகணும், டைம் ஆகிடுது. ஏழரை மணிக்கு ஸ்கூலுக்கு போகிற குழந்தைய ஆறு மணிக்கு எழுப்புறீங்கல்ல, அஞ்சே முக்காலுக்கு எழுப்புங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடி எழுப்பி குளிச்சுட்டு யூனிஃபார்ம் மாட்டினோடனே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது முன்னாடி கடவுள்கிட்ட போய் நிறுத்துங்க. ஒரு சின்ன ஸ்லோகம், நாலு வரி கண்டிப்பாக ப்ரே பண்ண சொல்லுங்கள். சரி, ஸ்லோகம் வேண்டாம், கண்ணை மூடிக்கொண்டு இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் கடவுளை தியானிக்கும் பழக்கத்தை தயவு செய்து சொல்லிக் கொடுங்கள். ஏனென்றால் மாதா பிதா குரு தெய்வம், இந்த தெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, அம்மா அப்பா குரு, இவங்க மூணு பேரும் நம்ம வாழ்க்கையில் பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்க. நான்காவதாக தெய்வம். இந்த தெய்வம் நினைத்தால்தான் அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எவ்வளவோ வாழ்க்கையில் கஷ்டங்கள், நாம் மேடு பள்ளங்கள் பார்க்குறோம். Life is a roller coaster, இங்கிலீஷில் சொல்கிற மாதிரி. ஆறு மாதம் மேலே போவோம், ஆறு மாதம் கீழே போவோம். நீ நினைப்போம், என்னடா வாழ்க்கை இது, டெய்லி போராட்டமாக இருக்குது, என்ன இது? அந்த மாதிரி நேரம் வரும்பொழுதெல்லாம் இந்த இறைபக்தி சிந்தனை உங்களுக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட எனர்ஜி லெவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். கோவிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று ஔவை பாட்டி சொன்னாங்க. அது என்ன காரணம்? நீங்கள் சொல்லலாம், என்னங்க இவ்வளோ கன்ஃப்ளிக்ஸு, அகம் பிரம்மாஸ்மின்றோம், மனமே கடவுள்ன்றோம், அப்புறம் ஏன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போது கண்ணன் வீரமணி நான் இருக்கேன். என் வீடு எங்கே இருக்குது? மயிலாப்பூரில் இருக்குது. எனக்குன்னு ஒரு வீடு இருக்குது. அங்கே வந்து என்னுடைய நண்பர்களோ என்னுடைய உறவினர்களோ என்னை வந்து சந்திக்க வராங்க வீட்டுக்கு. அது மாதிரி தான் நமக்கு ஒரு விஷயம் தேவை என்றால் இறைவன் இருக்கும் இடம் ஆலயம். அங்கே போய் இறைவனை தொழ வேண்டும். எந்த கடவுளாக இருக்கட்டுங்க, பிள்ளையார், முருகன், அம்பாள், சிவன், பெருமாள், ஐயப்பன், யாராக வேணா இருக்கட்டும், உங்களுடைய அபிமான கடவுள் யாராக இருந்தாலும் சரி, ஆனால் இறை சிந்தனை, தேசியமும் தெய்வீகமும் நமது இரண்டு கண்களாக எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அன்னை பாரதத்தாய், அதே போன்று கடவுள். அதனால்தான் ஏன் கடவுள் தரமா கடவுள் எப்போவுமே என் உள்ளத்தில் இரு அப்படின்னு சொல்கிறது தான் நம்முடைய ஆன்றோர் வாக்கு. இப்போ ஹரிகரசுதன் ஐயப்பன் எப்படியெல்லாம் கலியுகத்தில் வந்து நமக்கு வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைக்கிறார் என்பதை காண இருக்கிறோம். முதலில் ஹரிகரசுதன் ஐயப்பன் நான் கூறியது போன்று சாஸ்தாவின் மூலம் இந்த கலியுகத்திலே ஐயப்பனாக ஜென்மம் எடுத்து பிரம்மச்சரிய ரூபனாக நமக்கெல்லாம் சபரிமலையிலே காட்சி தருகிறார். நாம் பார்க்க போகிறது என்னன்னா, அருள் தரும் ஐயப்பனுடைய அற்புதமான வரலாற்றையும் அவர் நிகழ்த்திய அற்புதங்கள், அவர் சொல்லிக் கொடுத்த விரத முறைகள். இது வந்து ஐயப்பனே சொல்லிக் கொடுத்ததுங்க. குருசாமிகள் மூலமாக நாம் அனைவரும் கடைபிடிக்கிறோம். கார்த்திகை தோறும் மாலை அணிந்து நாற்பத்தொரு நாள் கடும் விரதம். கடும் விரதம்னா சும்மா ஜஸ்ட் லைக் that இல்லைங்க. நிறைய சாமிமார்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்கள் வந்து மாச பூஜைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, கார்த்திகை மார்கழி மண்டல பூஜைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மகர விளக்கு போகிறதா இருந்தாலும் சரி, நாற்பத்தி ஒரு நாள் கண்டிப்பாக விரதம் இருங்கள். ஏன்னா அந்த நாற்பத்தொரு நாள் கடும் விரதத்தை அனுஷ்டிக்கும் முறையில்தான் உங்களுக்கு அந்த பரிபூர்ணமான பலன் உங்கள் கைகளில் வந்து சேரும். நான் சொல்லுவேன், நாற்பது நாட்கள் விரதமிருந்து ஹரிகர சுதனை காணவே என்ன தவம் செய்தோமே ஐயப்பா, இந்த புனித பிறவியை கொடுத்த தெய்வம் ஐயப்பா, நினைவெல்லாம் சபரிமலை நெஞ்சமெல்லாம் ஐயப்பனே, என்றென்றும் மறவோமே சுவாமி ஐயப்பா. எவ்வளோ ஒரு அற்புதமான தெய்வம் தெரியுமா ஐயப்பன். நான் சொன்ன பார்த்தீங்களா, விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும், the science behind ஐயப்பனுடைய விரதத்தில், அதை தான் நம்ம நிறைய பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய நமக்கு ஐயப்பனை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். இதில் அருள் தரும் ஐயப்பன் நினைவெல்லாம் சபரிமலை, இந்த மாதிரி ஒரு தலைப்பை ஏன் தெரியுமா தேர்ந்தெடுத்தோம்? வசந்த் தொலைக்காட்சி என்றைக்குமே வந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும் பொழுது ரொம்ப தெளிவாக, அதே நேரத்தில் அதை அழகாக பலவிதமான எப்படி விருந்துகளோடு நம்ம சாப்பிடுவோமோ அந்த மாதிரி ஒரு பரிமாற்றம் தான் புதிய ப பரிமாணத்திலே நமக்கு வசந்த் தொலைக்காட்சி தருகிறது. அதுதான் இந்த கான்செப்ட், அருள் தரும் ஐயப்பன் நினைவெல்லாம் சபரிமலை. டைம் பாருங்க, மார்கழி, இன்னும் நான்கு நாட்களில் ஹரிகரசுதனுக்கு மண்டல பூஜை.
அதே போன்று மண்டல பூஜை முடிந்து ஐயப்பனுக்கு ஒரு ஒரு நாள் ஓய்வெடுத்து முப்பத்தி ஓராம் தேதி முப்பதாம் தேதியே இப்போல்லாம் நட திறக்கிறாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சபரிமலையில் வந்து டிசம்பர் இருபத்தி ஆறு மண்டல பூஜை, அது இருபத்தி ஆறு இல்லைன்னா இருபத்தி ஏழு. எப்பொழுதுமே கார்த்திகை முதல் நாள் நவம்பர் பதினாறு வந்ததுன்னா இருபத்தி ஆறு டிசம்பர் மண்டல பூஜை. நவம்பர் பதினேழு கார்த்திகை பிறந்ததுன்னா டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எப்போது எயிட்டிஸ் செவன்ட்டீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறில் இருபத்தேழு மண்டல பூஜை நடந்து க்ளோஸ் ஆச்சுன்னா இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தி ஒன்று நாலு நாள் ஐயப்பனுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நடையை சாத்திட்டு ஜனவரி முதல் தேதி தான் காலையில் நாலு மணிக்கு நடையை திறப்பாங்க. ஆனால் இப்போது கூட்டங்கள் ஜாஸ்தி, நிறைய பக்தர்கள் பார் நீங்கள் தான் பார்க்குறீங்களே லைவ்லியா, எவ்வளோ வருஷங்கள், எவ்வளோ சாமிமார்கள், எவ்வளோ கன்னிசாமிமார்கள் ஐயப்பனை தேடி தேடி வருகிறார்கள். இந்த ஹரிகரசுதன் ஐயப்பன் நடத்தும் இந்த அற்புதங்கள் நமக்கு வாழ்க்கையில் நிதர்சனமாக நடப்பதால் இப்போது இங்கே போயிட்டுருக்கு. என்னுடைய எதிர்க்க ஒரு ஐயப்பன் சாமி மாலை போட்டிருக்கார். அவருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்கள் நடந்ததால் தான் அவர் வந்து எப்படின்னா ஆண்டுதோறும் அவரும் அந்த மலைக்கு போவார். இது ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டுங்க. இது ஆக்சுவலாக லைஃப்பில் வாழ்க்கையில் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட் ஸ்டேஜ் தெரியும் சொல்லுவாங்க தெரியுமா? முதல்ல இந்த பால பருவம், ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், அதுக்கப்புறம் வேலை வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம். அடுத்து தேர்ட் ஃபேஸ் திருமணம், மனைவி, குழந்தை, அப்புறம் வயோதிகம். இந்த நாலு ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் பிரம்மச்சரியம்ன்றதை வந்து நமக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தான். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கிரகஸ்தன் நம்மெல்லாம் அழைக்கப்படுவோம். அந்த கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் இந்த நாற்பத்தி ஒரு நாள் புனித பிரம்மச்சரியத்தை சொல்லித்தரும் ஒரே ஒரு விரதம் என்றால் நம்முடைய ஹரிகரசுதன் ஐயப்பனுடைய சபரிமலை யாத்திரையின் புனிதம். நீங்கள் கேட்கலாம், என்ன சாமி பிள்ளையாரை போய் பார்க்குறோம், பிள்ளையார்பட்டியில் திருச்செந்தூர் போகிறோம், இங்கே அருணாச்சலேஸ்வரரை பார்க்குறோம், திருவண்ணாமலைக்கு இவ்வளோலாம் போகிறோம், நம்ம வந்து இவ்வளோ கெடுபிடிகள் வந்து ஐயப்பனை பார்க்குறதுக்கு உண்டி ஏன் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான ஆகமங்கள், ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் அந்த மாதிரி இருக்கும். திருவண்ணாமலை போகிறீங்க, எவ்வளோ பேர் கிரிவலம் போகிறாங்க பௌர்ணமி அன்னைக்கு. ஏன் பௌர்ணமி அன்னைக்கு போகிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அந்த பௌர்ணமி அன்று தான் அந்த திருவண்ணாமலையிலே மலையே சிவமாக, சிவமே மலையாக இறைவன் உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம். அந்த மாதிரி சபரிமலைக்கு பயணம் மேற்கொள்ளும் பொழுது நாற்பத்தி ஒரு நாள் விரதம் இருந்து, கார்த்திகையில் மாலை அணிந்து, மார்கழியில் நோன்பிருந்து, நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து குருசுவாமியின் அனுகிரகத்தோடு ஆசியோடு நாமெல்லாம் அந்த ஐயப்பனை காணச் செல்கிறோம். இவ்வளோ கஷ்டமான நெறிமுறைகள் ஏன் அப்படின்னு நம்மெல்லாம் நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த அருள் தரும் ஐயப்பன் நினைவெல்லாம் சபரிமலை வந்து ஒரு அற்புதமான அனுபவமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப் நான் சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் வந்து நான் வந்து ஒரு பெரிய ஒரு சாமியாரோ மடாதிபதியோலாம் கிடையாதுங்க. எங்களுக்கு ஐயப்பனை பற்றிய தகவல்கள் எங்களுடைய குருசுவாமி எம் என் நம்பியார் குருசுவாமி அவர்களும் நான் பழகிய குருசாமிமார்களும் ஓரளவு இந்த பிரம்மாண்ட புராணத்திலே ஹரிகரசுதனை பற்றிய தகவல்களை உங்களுடன் நான் பகிர்கிறேன். உங்களை போன்ற நானும் ஒரு கடைக்கோடி ஐயப்பன் பக்தர்களில் நானும் ஒருவன். என்னுடைய தந்தையார் வீரமணிசாமி அவர்கள் ஐயப்பனுக்காக பிறந்து ஐயப்பனுக்காக வாழ்ந்து அவர் மேல் நிறைய பாடல்கள் பாடி ஐயப்பனிடம் சென்றுவிட்ட அவர் மகனாக பிறந்ததுதான் நான் செய்த பாக்கியம். அந்த ஒரு ஐயப்பன் வரலாற்றிலே என்ன என்ன ஒரு சம்பவங்கள் மட்டுமல்லாது என்னென்ன அற்புதங்களை அவர் நிகழ்த்தினார் என்பதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். அதனால தான் அருள் தரும் ஐயப்பன் நினைவெல்லாம் சபரிமலை என்று இதற்கு தலைப்பு கொடுத்தோம். எத்தனை மகான்கள் வாழ்ந்த இந்த பாரத பூமியிலே ஐயப்பனை பற்றி நாம் நிறைய பார்க்க இருக்கிறோம். மீண்டும் மறவாதீர்கள், தினமும் மாலை ஐந்து மணிக்கு உங்களை சந்திக்கிருக்கிறேன். நாளை ஹரிகரசுதன் ஐயப்பனின் வரலாறு ஆரம்பம். சுவாமியே சரணமையப்பா.